கெட்டவன் சாகும்போதுதான் கஷ்டப்படுவான், நல்லவன் சாகிற வரைக்கும் கஷ்டப்படுவான். நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. கெட்டவனிடம் கண்ட ஒரு நற்செயலுக்காக அவனிடம் சேராதே. நீ தாழ்ந்து செல்வதில் தவறில்லை. நீ தாழ்த்தப்படுகிறாய் என்று தெரிந்த பின்னும் தாழ்ந்து செல்வதுதான் தவறு. துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். அப்படி நினைத்து கொண்டால்தான் இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். உறவுகளும் உடைப்பொருள் போன்றே, உடைந்தால் மீண்டும் இணைக்கலாம், எக்கணத்திலும் முன்போல் வராது. திமிராக இருக்க நேர்மையானவர்களால் மட்டுமே முடியும். விதியோ சதியோ உனது வாய்ப்பை தட்டி பறிக்கலாம், ஆனால் உனது திறமையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்திட போகிறார்கள்? ஒரு அளவுக்கு மேல் யாரிடமாவது நாம் இறங்கி போகிறோம் என்றால் நம் மதிப்பை நாமே இழக்கிறோம் என்றே அர்த்தம். எப்பொழுதும் வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் தனியாக போராட கற்றுக்கொள். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னும் ஒரு திமிர் மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம். நகர்ந்து கொண்டே இருப்பதுதான் நதிக்கு அழகு, வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கைக்கு அழகு. தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவை அனைத்தும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும், பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. மூன்றாவது நபரை பற்றி பேசிக்கொள்ளாமல் எவ்வளவு நேரம் உங்களால் பேச முடிகிறதோ அதுவே உரையாடல். மற்றதெல்லாம் நேர விரயம். கெட்டவன் சாகும்போதுதான் கஷ்டப்படுவான், நல்லவன் சாகிற வரைக்கும் கஷ்டப்படுவான். நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. கெட்டவனிடம் கண்ட ஒரு நற்செயலுக்காக அவனிடம் சேராதே. நீ தாழ்ந்து செல்வதில் தவறில்லை. நீ தாழ்த்தப்படுகிறாய் என்று தெரிந்த பின்னும் தாழ்ந்து செல்வதுதான் தவறு. துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். அப்படி நினைத்து கொண்டால்தான் இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். உறவுகளும் உடைப்பொருள் போன்றே, உடைந்தால் மீண்டும் இணைக்கலாம், எக்கணத்திலும் முன்போல் வராது. யாராவது உன் ஆசைகளை தூண்டி உன்னை கற்பனை உலகத்தில் மிதக்க விடுகிறார்கள் என்றால் அவன்தான் உன் கழுத்தை அறுக்க காத்திருக்கிறான் என்று அர்த்தம். கடந்து செல், நம்பிவிடாதே. உன் இயல்பிலிருந்து நீ இறங்கி போகும் போதெல்லாம் உன்னை அவமானங்கள் வரவேற்கும். நமக்கு பிடித்தவருக்கு வலிக்கும் என்பதற்காக அதிகமான வலிகளை நாம் தாங்கிக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் அது ஒரு நாள் வெறுப்பாக மாறிவிடக்கூடும்.